ரெண்டாவது காரியம், முதல்ல வெக்கம், ரெண்டாவது பாவத்தை மறைக்கிறான். பாவம் பண்ணதும் அவன் என்ன பண்றான், அதை எப்படியாவது தேவனிடத்துல இருந்து மறைக்கலாம்னு சொல்லி அவனுடைய நிர்வாணத்தை மறைப்பதற்கு அத்தி இலைகளை எடுத்து தைக்க பாக்குறான். அத்தி இலைகளை எடுத்து அந்த நிர்வாணத்தை எப்படியாவது மூடிடலாம், நம்ம செஞ்ச பாவம் தேவனுக்கு முன்பாக மறைக்கப்பட்டுடும், தேவனுக்கு தெரியாம போயிடும் அப்படின்னு நினைக்கிறான். தேவனுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. தேவன் அந்த இடத்துல இல்லையா? இல்ல தேவன் போய் எங்கன்னா தூங்கிட்டு இருந்தாரா? எதனா நடந்துட்டு போட்டோம், நான் போய் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன்னு? இல்லவே இல்லை. இஸ்ரவேலின் தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் எப்போதும் நம்மை குறைத்த நினைவா இருக்கிறார். நமக்கு என்ன நன்மை செய்யலாம்னு தான் காத்துட்டு இருக்கிறாரு. அவரு அதே இடத்துலதான் இருக்கிறாரு, அவனோடு கூட தான் இருக்கிறாரு. ஆனா அவனுக்கு அவர் இருக்கிற அந்த பிரசன்ஸ் வந்து அவனுக்கு தெரியல. ஏன்னா தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்த அந்த கட்டளையை அவன் சரியான விதத்துல செயல்படுத்துறானா இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. என் ஒரு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறாரு. என் மகன் நான் சொன்னதை சொல்ல மீற மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா மனுஷன் அவருடைய நம்பிக்கையை அழித்து போட்டான். எப்போ அவன் பாவத்துல விழுந்தானோ உடனே தேவன் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் அவன் சும்மாதான் இருக்கிறாரு. அவன் எதுக்காக சும்மா இருக்கிறாரு? அந்த இடத்துல தேவன் இல்லாம இல்ல, தேவன் இருக்கிறார். அவர் வெயிட் பண்றாரு அவனுடைய வார்த்தைக்காக. அவன் சாத்தானுக்கு என்ன உத்தரவு கொடுப்பான், என்ன செயல் செய்ய போகிறான் அப்படின்ற ஒரு டெஸ்ட், அதுக்காக வெயிட் பண்றாரு. ஆனா அந்த டெஸ்ட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டான். அதனால தேவன் இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கேக்குறாரு. அப்போ அவன் என்ன பண்ணிட்டான், அந்த அத்தி இலைகளை எடுத்து தச்சு அவனுடைய நிர்வாணத்தை மூட முடியல. அவனால அத்தி இலைகளை எடுத்து தைக்க முடியல. மூட ட்ரை பண்ணான்னு தான் போட்டிருக்கு. அவன் நிர்வாணத்தை மூடினான்னு வசனம் சொல்லப்படல. அதனால தேவன் வந்த உடனே என்ன பண்ணிட்டான், ஒரு செடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு தேவன் முன்னாடி வர முடியாம வெட்கப்பட்டு போனான். பயந்து போய் ஒளிந்து கொண்டான். தேவன் கூப்பிடுறாரு, எங்க இருக்கிறேன்ட்டு. அவன் என்ன சொல்றான், உம்முடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதனால பயந்து ஒளிந்து கொண்டேன்னு சொல்றான். மூன்றாவது காரியம் மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன வந்துச்சு, பயம் வந்துருச்சு. முதலாவது வெக்கம், அதுக்கப்புறம் பாவத்தை மறைக்க பாக்குறான், அதுக்கப்புறம் பயம் வந்துருச்சு. தேவனுடைய குரல் வந்து அவனுக்கு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவன் இப்போ பாவத்துல விழுந்துட்டான். மனுஷன் உருவாக்கப்பட்ட நாள் முதல் பாவத்துல விழுற வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேவனோடு கூட ஒரு நல்ல ஐக்கியத்துல, தேவனோடு கூட ஒரு நல்ல உறவுல தான் இருந்தான். நல்ல சந்தோஷமா பேசிட்டு இருந்தான். ஆனா பாவம் வந்த உடனே அவனுக்குள்ள பயம் அதிகமாக வந்துட்டு தேவனுடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போனான். நான்காவது, தன்னை ஒளித்து கொண்டான். ஃபர்ஸ்ட் பாவத்தை மறைக்கிறான், அடுத்தது தன்னைத்தானே ஒளித்து கொண்டான். தேவன் கூப்பிடும் போது என்ன சொல்றான்? நான் ஒளிந்து கொண்டு இருக்கிறேன், நான் நிர்வாணியா இருப்பதால் பயந்து, உமக்கு பயந்து நான் ஒளிந்து கொண்டேன் என்று சொல்றான். ஐந்தாவது, தன்னுடைய தவறை உணராமல் இருக்கிறான். ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு பாவம் பண்ணிட்டோம், இன்னைக்கும் அப்படி இருந்தா நம்ம என்ன பண்றோம்? மனம் திரும்பி தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கும் போது அவர் நிச்சயமா ஏற்றுக்கொள்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. தேவன் கேட்கிறார், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யார்? அவன் சொன்னால, நான் நிர்வாணியா இருக்கிறதுனால ஒளிந்து கொண்டேன்னு சொல்லி. அப்ப தேவன் கேட்கிறாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யாரு? நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கனியை நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது உடனே அவன் என்ன சொல்லியிருக்கணும்? தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். ஆமா ஆண்டவரே, நான் சாப்பிட்டேன், தெரியாம சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லல. அதுக்கு பதிலா தன் குற்றத்தை மறைக்க பார்க்கிறான். தன் குற்றத்தை உணர்ந்து அவன் அன்னைக்கே வந்து அறிக்கையிட்டு, ஆமா ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அறிக்கையிட்டு மனம் திரும்பி இருந்தா அந்த சாபத்துல அவன் விழுந்திருக்க மாட்டான். அவன் அதுக்கு பதிலா என்ன சொல்றான்? நீர் கொடுத்த பெண் அதை சாப்பிட சொல்லி எனக்கு கொடுத்தா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குற்றத்தை இன்னொருத்தவங்க மேல சொல்றது, தன்னுடைய மனைவி மேல சொல்றது. மனைவி மேல மட்டும் இல்ல, இதுல தேவனையும் சேர்த்து குற்றப்படுத்திக்கிறான். நீர் எனக்கு கொடுத்த பெண்ணாலதான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சு, நானா எதையுமே செய்யல அப்படின்னு நினைக்கிறான். இன்னைக்கும் நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்களுக்கு, வாழ்க்கையில ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கும், அந்த தப்புக்கெல்லாம் காரணம் அவங்கதான் அப்படின்றத யோசிக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க. தன்னுடைய மனைவியோ கணவனோ ஏதோ ஒரு குற்றம் பண்ணியிருப்பாங்க, உன்னாலதான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி மொத்தமா அந்த பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டுருவாங்க. அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட கசப்புக்கெல்லாம் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க மேல பழி சொல்றது. இன்னைக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இன்னொரு மனுஷன் மேல திணிக்கிறது, அதுக்கு அடுத்தது தேவன் மேலேயே பழிய சொல்றது. எல்லாம் இந்த கடவுளாலதான் வந்துச்சு, கடவுளுக்கு கண்ணே இல்ல, கடவுள் ஏன் தான் என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு சோதனையை கொடுக்குறானோ தெரியல அப்படின்னு சொல்லி தேவன் மேலேயே தங்களுடைய பழியை சுமத்துவது. ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கையில ஒரு இரக்கம் இருக்குது, அதாவது ஏற்றம் இரக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இரக்கம் வந்து விட்டது, ஏதோ ஒரு கசப்பான சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம நாமளே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாம எந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோம், எந்த இடம் நம்ம விழுந்து போன இடம். இப்போ ஆதாம் விழுந்து போன இடம் எது? அந்த கனிய போய் அவன் பார்த்ததுனாலதான் அவன் விழுந்தான் இல்லையா? அந்த ஆசை இச்சையினாலதான் அவன் விழுந்தான். சாத்தானுடைய பேச்சினால அவன் விழல, அவனுடைய ஆசை இச்சையினால விழுந்தான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அந்த வழி தவறான ஆசை, தவறான இச்சை ஏதோ ஒரு இடத்துல வந்திருக்கு, அந்த இடத்துல நீங்க விழுந்துட்டீங்க.
அதனால அதன் விளைவாக தான் உங்களுடைய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு, ஆமா ஆண்டவரே தெரியாம அதை நான் பண்ணிட்டேன், என்னை மன்னியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மனம் திரும்பும் போது நம்மளை தேவன் ஏற்றுக்கொள்ள வல்லவரா இருக்கிறார். ஏனென்றால் நமக்காக ஏற்கனவே கிறிஸ்து மரித்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக ஏற்கனவே ரத்தம் சிந்தி எல்லா கிரயத்தையும் செலுத்திட்டாரு. இன்னைக்கு நம்ம அந்த பாவத்தை அறிக்கையிட்டா மட்டும் போதும், நமக்கு பாவ மன்னிப்பு இலவசமாய் கிடைத்துவிடும். ஒவ்வொரு மனுஷனும் அவங்க வாழ்க்கையில தப்பு நடந்துட்டா அது தன்னைத்தானே ஃபர்ஸ்ட் பரிசோதனை செஞ்சுக்கணுமே தவிர எடுத்த உடனே அடுத்தவங்க மேல பழிய போட்டுறக்கூடாது. உன்னாலதான் இப்படி ஆச்சு அப்படி இல்லைன்னா கடவுளை வந்து பழி சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்மளே ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிருப்போம் நிச்சயமா இல்லையா? அந்த தப்பை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. குற்றத்தை யார் மேலயா திணிச்சிட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம் தான் நினைக்கிறோம். அப்படி இல்ல, ஃபர்ஸ்ட் குற்றம் நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது, அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கு எல்லாம் போதும். அது கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு அது குடும்பம்னு வரும்போது ஒரு மனுஷனால அந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது, ஒரு மனுஷியால அந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. அது ஒருத்தரோட போற முடிகிற காரியம் இல்ல. ஏவாளுக்கு மட்டும் அது சாபம் இல்ல, ஆதாமுக்கு மட்டும் சாபம் இல்ல, ரெண்டு பேருக்கும் சேர்ந்துதான் சாபம். ரெண்டு பேருக்கும் சாபம் வந்ததுனால ஒட்டுமொத்த மனுக்குலத்தும் சாபத்துல போச்சு. அதனால இன்றைக்கு உங்க குடும்பத்துல ஒருத்தர் தப்பு செஞ்சா உங்க ஒருத்தரோட போயிடும் அப்படின்னு நினைக்க கூடாது. உங்கள் சந்ததியையே அது பாதிக்கும். அப்ப நம்ம எப்படியும் யோசிச்சுதான் செயல்படணும். இது என்ன மட்டும் பாதிக்க போறது கிடையாது, இது என் குடும்பத்தை இன்னைக்கு பாதிக்கும், இது சந்ததி சந்ததியாய் தொடரும். ஏன்னா ஆதாமுடைய சாயல் யாருக்கு வந்துருச்சு? சேத்துக்கு வந்துருச்சு. சேத்துடைய சாயல் அவன் குமாரனுக்கு வந்தது. இப்படியே வழி வழியா அவனுடைய சாயலையும் ரூபத்தையும் தான் நம்ம தரித்து கொண்டோம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு வரைக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் நம்ம? கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக மண்ணா இருந்தோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நம்ம தேவனுடைய சாயலையும் ரூபத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறோம். இப்போ இது 5 காரியங்கள் பார்த்தோம் இல்லையா? அதன் விளைவு என்னென்ன விளைவு, பாவத்தினால என்னென்ன விளைவு வந்ததுன்னு பார்த்தோம். என்னென்ன வந்தது? வெட்கம், பாவத்தை மறைத்தல், பயம், தன்னை ஒளித்துக் கொள்ளுகிறான், அதுக்கப்புறம் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். அந்த குற்றத்தை தன்னை அவன் ஏற்றுக்கொள்ளாம மற்றவர்கள் மீது பழியை போடுகிறான். இதெல்லாமே என்ன? பாவம் தான் இல்லையா? இதனால ஏற்படக்கூடிய தண்டனை என்ன? சாபம். இதனால உலகத்துல என்ன வந்துச்சு? சாபம். பெண்ணுக்கு என்ன சாபம் கொடுத்தார் தேவன்? நீ வேதனையோட பிள்ளை பெறுவாய் என்று அவளை சபித்து விட்டார். அடுத்து மனுஷன் கிட்ட என்ன சொல்றாரு? பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அவன் தானே பாவம் பண்ணா, அவனுக்கு தானே சாபம் கொடுக்கணும். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷன் செய்த பாவம் மனு குலத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பூமியையும் சாபத்திற்குள்ளாக தள்ளிவிட்டது. பூமி முழுவதும் இப்போ ஆதாம் பாவம் செய்த பிறகு சாபத்திற்குள்ளானது. அதனால அடுத்தது என்ன நடக்குது? நீ பூமியில் உயிர் வாழ்கிற நாட்கள் எல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். ஏன் வருத்தத்தோட புசிக்கணும்? ஏன்னா அதோட மகிமை இழந்து போச்சு. பூமி அதோட மகிமை இழந்து போய் இப்போ சாபத்துல இருக்கிறபடியினால அந்த சாபமானது அவனுக்கு வருத்தத்தை தான் கொடுக்கும். என்னதான் நீ சாப்பிட்டாலும் அது எப்படிதான் இருக்கும்? அந்த பலன் வந்து உனக்கு வருத்தத்தோட தான் இருக்கும். நீ சாப்பிடும் போது வருத்தத்தோட தான் சாப்பிடுவ. நீ நல்ல விதைகளை தான் விதைப்ப நிலத்துல, ஆனாலும் அது எப்படிதான் விளையும்? முள்ளும் குறுக்கும் விளையும். அது விளையும் போது நல்ல விதை மட்டும் முளைக்கிறது இல்ல, அது கூடவே சேர்ந்து முள்ளும் குறுக்கும் விளையும். இது எப்படி இருக்குது தெரியுமா? தேவன் எப்படி நினைச்சு இதை செய்திருப்பாரு? நான் உன் இருதயத்துல நல்ல விதைகளை தான் விதைச்சேன், ஆனா நீ தீமையை கை கொண்டு நீ உன் இருதயத்துல எப்படி முள்ளையும் குறுக்கையும் அனுமதிச்சு பாவத்துல விழுந்தியோ அதே போல இந்த பூமி சபிக்கப்பட்டதுனால நீ நல்ல விதையே விதைச்சாலும் நீ எப்படி தீமையை எடுத்துக்கொண்டியோ தானாதான் எடுத்துக்கிட்ட, நான் உன் இருதயத்துல தீமையை விளைவிக்கல. அது போல தீமை இந்த பூமியில அதுவே வரும், முள்ளும் குறுக்கும் தானாவே வரும். நீ விதைக்கவே தேவையில்லை. நீ என்னதான் அதை வந்து மேம்படுத்தணும்னு நினைச்சாலும், என்னதான் அதை வந்து கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணிடலாம் முள்ளு அப்படின்னு நினைச்சாலும் முடியவே முடியாது. அது முள்ளும் குறுக்கும் உன்னுடைய அந்த நிலத்துல இருந்துட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, அடுத்து என்ன சொல்றாரு? வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். ஃபர்ஸ்ட் அவன் லேண்ட்ல வந்து விதைச்சத வருத்தத்தோட தான் அவன் வந்து அறுக்கிறான், அதையும் சாப்பிடுறான். ஆனா அதை சாப்பிட்டா கூட அவனுக்கு என்ன ஆகல? திருப்தி ஆகல, சாப்பிட்ட திருப்தி கிடைக்கல. அதனால என்ன பண்றான்? வெளியின் பயிர் வகைகளை சாப்பிட ஆரம்பிக்கிறான். வெளியின் பயிர் வகைகள் அது என்ன? அது மிருக ஜீவன்களுக்காக உண்டாக்கப்பட்டது வெளியின் பயிர் வகைகள். ஏன்னா இவனுடைய நிலம் அதிகமா முள்ளையும் குறுக்கையும் விளைவிக்கிறதுனால இவனுடைய அந்த உணவு, இவனுடைய உணவு தேவை வந்து பூர்த்தி செய்யப்பட முடியல. அவனுக்கு இன்னும் அதிக தேவையா இருக்குது. அதனால வெளியின் பயிர் வகைகளையும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அது வந்து மிருகங்களுக்காக விளைகிற பயிர் வகைகளா இருக்கிறது. எப்படின்னு சொல்றேன்னா, உதாரணத்துக்கு உபாகமம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படி நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி. 15ஆம் வசனம், மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார். என்ன சொல்றாரு? மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன். அப்போ வெளிகளிலே முளைக்கிற அந்த புல் வந்து யாருக்காக? மிருக ஜீவன்களுக்காக. ஆனா அதையும் மனுஷன் பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலத்துல விளையிற விளைச்சல் வந்து அவனுக்கு பத்தல. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சாதான் உன்னால கொஞ்சமாவது திருப்தியா சாப்பிட முடியும். ரொம்ப திருப்தியா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்க முடியாது, ஓரளவுக்கு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக இதுக்கு முன்னாடி பனி பெஞ்சு ஆட்டோமேட்டிக்கா புல் வந்து விளையிற மாதிரி கர்த்தர் வந்து உண்டு பண்ணியிருந்தார். அதுல வெறும் அவன் கொஞ்சம் வேலை பார்த்தா போதும். ஆனா இன்னைக்கு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுடைய முகத்தின் வேர்வை மண்ணுல சிந்துற வரைக்கும் அவன் வேலை செஞ்சாதான் அவனுக்கு சாப்பாடு, கொஞ்சமாவது திருப்தியான சாப்பாடு சாப்பிட முடியும். முதல்ல ரொம்ப ஈஸியா இருந்த காரியம் இப்போ ரொம்ப கடினமாக மாறிவிட்டது. இதெல்லாம் எதனால? ஒரே ஒரு கீழ்ப்படியாமையினால, ஒரே ஒரு மீறுதலினால, ஆசை இச்சையினால வந்த விளைவுதான் இது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியம் இருக்கும். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறேங்க, ஒரு மாசம் ஃபுல்லா சம்பாதிக்கிறேன், ஒரு மாசம் ஃபுல்லா வேலைக்கு போறேன், ஆனா அந்த வர சம்பளம் எனக்கு பத்த மாட்டேங்குது, கைக்கு செலவுக்கே சரியா பத்த மாட்டேங்குது. ஒரு 10 நாளைக்கு தான் அந்த காசு என் கையில இருக்குது, 10 நாளைக்கு மேல நான் வெளியில கடன் வாங்கிதான் மற்ற தேவைகளை சந்திக்கிறேன். மனுஷன் எப்படி சாப்பிட்டான்? வெளியில் பயிர் வகைகளை புசிப்பாய்ன்னு சொன்னார்ல. அப்போ இவனுடைய சம்பளம் பத்தாம இவன் என்ன பண்றான், வெளியில கடன் வாங்கி ஒவ்வொரு மாசமும் வெளியில கடன் வாங்கி கடன் வாங்கி அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். அந்த அளவுக்கு சாபத்துல இருக்கிறான். இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்க வாங்குற சம்பளம் உங்களுக்கு பத்தல, நீங்க வேலை அதிகமா செய்றீங்க, ஆனா நீங்க செய்யற வேலைக்கு ஏற்ற கூலி உங்களுக்கு இல்ல, அதுக்கேற்ற சம்பளம் உங்களுக்கு வரல, உங்களுடைய வாழ்க்கை மேம்படலைன்னு சொன்னா முதல்ல உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல குற்றம் பண்ணிருக்கீங்கன்னு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் யோசிக்கணும். மற்றவங்க மேல பழிய போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள என்ன குறை இருக்குது, எந்த இடத்துல நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எப்படி அவன் மனுஷன் வந்து பாவத்துக்குள்ள விழுந்தான், அன்பில்லாமல் போனது, ஆசை வந்தது, இச்சை தவறான ஆசை வந்தது, கீழ்ப்படியாம போனா, மீறுதல், அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை மீறி நடந்தான். இது போன்ற குற்றம் உங்க வாழ்க்கையில ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தா இன்றைக்கே உடனே மனம் திரும்பி தேவனிடத்துல வாங்க, தேவனுடைய சமூகத்துல வாங்க. இது வரைக்கும் எனக்கு தேவனுடைய சமூகத்துல வர்றதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு யோசிச்சீங்களா? ஆதாம் அப்படிதான் இருந்தான் இல்லையா? பயந்து போய் ஒளிந்து கொண்டான். நீங்க இன்னைக்கு அந்த மாதிரி பயந்து ஒளிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்காக கிறிஸ்துவின் ரத்தம் பிதாவாகிய தேவனிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த தைரியத்தோட நீங்க தேவனுக்கு முன்பதாக, தேவனுடைய சமூகத்துக்கு முன்பதாக தைரியமாய் வரலாம். தைரியமா வந்து இதுதான் ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி நீங்க இயேசுடைய ரத்தத்தினை கொண்டு தேவனுடைய சமூகத்துல வந்தீங்கன்னா சொன்னா, தேவனோடு கூட ஐக்கியத்துல வந்தீங்கன்னு சொன்னா அவர் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் குறைவுகளை சந்தித்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு நிறைவை கொடுப்பார். எந்த இடத்துல எல்லாம் நீங்க வெட்கப்பட்டு போனீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்கள் தலையை அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நாம இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நான் எந்த இடத்துல ஆண்டவரே விழுந்து போனேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீ எந்த இடத்துல விழுந்தேன்னு தேவன் வெளிப்படுத்துவார். எதுக்காக வெளிப்படுத்துறார்? அந்த பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பணும் அப்படின்ற ஒரே காரியத்துக்காக தான். நம்ம மனம் திரும்பிட்டா திரும்ப அந்த பாவத்தை அவர் நினைவு கூறுவதே கிடையாது ஒருபோதும். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அந்த பாவத்தை அவர் தூக்கி போடுகிறார். அவர் நம்முடைய பாவத்தை நினைவு கூறுவதே கிடையாது. கர்த்தர் நல்லவர்.